மதுரையில் தீபாவளிக்காக ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்போ ஒன்று போட்டிருக்காங்க. வேற எங்கேயும் இல்லை, மதுரையில் இருக்கக்கூடிய Viswanathapuram மெயின் ரோட்ல பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்ல Rotary Clubல போயிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராஜஸ்தான் மேலால வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்ஸ் எல்லாமே அவ்வளோ அடிபொலியாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ஷீட்லேருந்து டபுள் பெட்ஷீட்லேருந்து கிங் சைஸ்லேருந்து குயின் சைஸ்லேருந்து எல்லா சைஸஸுமே இருக்குது. வித் பில்லோ கவரோட வந்துடும் இல்லையா? ஸோ பில்லோ கவரோட வந்துருங்க. வேற என்னென்ன பையா இருக்கு? ஸோ அதுவுமே பெட் ஸ்ப்ரெட்டா? அண்ட் வந்து லைட் கலர்ஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து டார்க் கலர்ஸ்லுமே உங்ககிட்ட வந்து பெட் ஸ்ப்ரெட் வந்து இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் அண்ட் வந்து கலர் காம்பினேஷன்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அங்கே பாருங்களேன் எவ்வளோ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர்லலாம் வந்து எலஃபண்ட் போட்ட மாதிரியான ஒரு டிசைன்லலாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. Wow, light blue colour, blue with white colour காம்பினேஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலிஃபென்ட் போட்ட மாதிரியான ஒரு டிசைன்ஸ்ல வித் நமக்கு வந்து செட் ஆஃப் வந்து பில்லோ கவர்ஸோடயே வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பெட் ஸ்ப்ரெட் மட்டும் கிடையாது, குல்ட் நம்ம பொத்திக்கிறதுக்கு குல்ட்ல இருந்து எல்லாமே இருக்கு. குல்ட் பார்த்தலாமா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம சீசன் அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில் கிளைமேட். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து இது வந்து யூஸ் ஆகும். இதை நீங்கள் வந்து விரிச்சு படுத்துக்கவும் செய்யலாம் அண்ட் வந்து நீங்கள் வந்து பொத்திக்கவும் செய்யலாம். அந்த மாதிரி 2 in 1 பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குல்ட்டு நல்ல குளிர் தாங்கும். ஒரு ரெண்டு பெரியவங்க ஒரு சின்ன குழந்தை இந்த மாதிரி தாராளம் பொத்திட்டு படுத்துக்கலாம். இந்த சைடு வந்து எலிஃபன்ட் டிசைன், இந்த சைடு வந்து ஃப்ளோரா டிசைன். ஸோ டபுள் சைடும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கும்போதே தெரியும். இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே மேலே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்க. பில்லோஸ்லேயுமே லாட் ஆஃப் வெரைட்டிஸ் வந்து இவங்க கிட்ட இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சோஃபா கவர்ஸ். சோஃபா கவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து நார்மலா அப்படியே நம்ம போட்டுக்கிறதா? போட்டுக்கிறது. ஓகே, இது நார்மலா நம்ம சோஃபா மேல ஜஸ்ட் நம்ம வந்து பொத்திப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு டைப். பட் நல்லா இருக்குப்பா. கலர்ஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கும் போதே தெரியும். ஆக்சுவலி இது வந்து கீழே சீட்டா இருக்கு, இது மேல. கரெக்ட்?
இது சிங்கிள் சேருக்கு.
சிங்கிள் சேருக்கு. ஓகே, 3 சீட் இருக்கு.
இது மூணு சீட்டருக்கு. மேலே.
அதாவது கீழே உட்காருவோம் இல்லப்பா, அதுக்கு விரிக்கிறதுக்கு தனியா கொடுத்துட்றாங்களாம். சிங்கிள் சீட்டருக்கு தனித்தனியா கொடுத்துட்றாங்களாம். மேல நம்ம சாஞ்சு போடல, அதுக்கு வந்து தனியா கொடுத்துட்றாங்களாம். இந்த மாதிரி செட்டா இருக்கும். அப்படியே அங்க மேல டிஸ்பிளே பண்ணிருக்காங்க பாருங்களேன். லைக் வந்து உள்ள நுழைஞ்சதுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பெட்ஷீட்ஸ் அண்ட் சோஃபா கவர்ஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தோம். அப்படி இங்க ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே டாய் செக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். இங்க ரொம்ப நேரமா அண்ணா உட்காந்து என்னமோ பண்ணிட்டே இருக்காங்க. என்னென்ன பண்ணிட்டே இருக்கீங்க?
டெய்லி ஒரு 5 நிமிஷம் பண்ணால் 1 கிலோமீட்டர் ஓடுற பவர் கிடைக்கும்.
5 நிமிஷம் பண்ணா 1 கிலோமீட்டர் ஓடுற பவர் இருக்கும்.
ஓடுற பவர் கிடைக்கும். மெல்ல பண்ணால் நடக்கிற பவர், வேகமாக பண்ணால் ஓடுற பவர்,
ஓகே, ஓடுற பவர் பெரு கட்டை விரல்ல பண்ணா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்ல இந்த ஒரு ப்ராடக்ட்.
கட்டை வரல பண்ணால் மூளைக்கு நல்லது.
ஓகேவா?
ஆமாம்,
ஓகே, இது என்ன விலை அண்ணா?
இது நான் 100 ரூபான்னு விற்கிறேன்.
100 ரூபான்னு விற்கிறீங்க.
நானாக செய்கிறது.
ஓகே.
ஊனமுற்ற வச்சு வேலை வாங்குறோம்.
ஆ ஆ
கை நீட்டுங்க. எந்த இடத்துல வலியோ சுளுக்கோ இருந்தால், வலி இருந்தால் இப்படி தேய்க்கணும். மேலே இருந்து இழுக்குதா என்ன எப்படி இருக்கு?
ஆ நல்லா நல்லா பிடிச்சி விடுற மாதிரி நான் இதமா இருக்கு.
ரெண்டு விரலை வச்சு நீவுற மாதிரி இருக்கும்.
அதேதான்.
இது வந்து லைட்டாக எண்ணெய் போட்டிங்கன்னா சுளுக்கு எடுக்கும்.
ஆ
இப்படி வச்சும் தேய்க்கலாம். இந்த இடத்துல வலினா இப்படி தேய்க்கணும், இங்கே வலினா இப்படி தேய்க்கணும்.
இப்படி வச்சோம், இப்படி தேய்க்கணும். உடம்புல எங்க வலி இருந்தாலுமே நம்ம தேய்ச்சிக்கலாம்.
ஆமாம், காலுக்கு வந்து மேலே இருந்து இந்த இருக்குல்ல, வாங்க சார் யாரோ ஒரு ஆள்.
ஆ
இப்படி காலுக்கு கீழே இருந்து தேய்க்கணும். தேய்ங்க, பிடிக்குதா?
காலுக்கு இப்படி கீழே இருந்து.
காலுக்கு கீழே இருந்து பிடிக்கும்.
ஆ
சரியா? கழுத்தில் சுளுக்கு விழுவும், அந்த தலானி மிஸ் ஆயிடும்ல தூக்கத்தில்.
ஆ ஆ
அந்த சுளுக்கு இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் போட்டு இதை வந்து எடுங்க, சுளுக்கு எடுக்கும்.
சுளுக்கு எடுக்கும்.
இது சுளுக்கு எடுக்கிற கட்டை.
அழகழகா இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி யூனிக்கான குர்த்திஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ நீங்க பார்க்கும்போதே தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அக்கோபா மாடல்ல, கீழே வந்து கலம்கரி பேட்டர்ன்ல அழகான ஒரு குர்த்திஸ்ங்க. அது சூப்பராக இருக்கு. என்னென்ன சைசஸ்ல அவைலபிள்ல இருக்கு?
साइजेस है S से स्टार्टिंग XXL, 4XL, 5XL L size है।
எஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து 4XL 5XL size வரைக்குமே இருக்காம்ப்பா. ஓகே, நெக்ஸ்ட் வேற நெக்ஸ்ட் குர்த்திஸ் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் குர்த்திஸ்ல இருந்து
से शरारा सेट है इस अलग।
இது சுடி செட்டு, சராரா செட்டு எல்லாமே இருக்காம்ப்பா. இது வந்து கிராண்ட் குர்த்திஸ் வெரைட்டிஸ். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குங்க. தீபாவளிக்காக சூப்பர் சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இது வந்து 3 piece set collections.
Full party, हाँ Yes, party wear से
Okay, இது எல்லாமே பார்ட்டி வியர்ஸ். உங்களுக்கு வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்லயுமே நிறைய இருக்கு. அங்க ஹேங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஸோ மேலே ஹேங் பண்ணியிருக்கிறதுல எவ்வளோ அழகழகான collections. Specially one of my favourite colour Black. அந்த பிளாக் கலர்லாம் அடிபொலியாக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இங்கே வந்து ஜெய்ப்பூரி காட்டன்ல இருந்து ரேயான் ஃபேப்ரிக்ல இருந்து டூ டோன் ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாமே இருக்கு. இந்த ஒயிட் கலர் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி லுக் வச்சு அப்படியே இங்க வந்து இவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறத பார்த்தாலே தெரியும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல chikankari.
चिकनकारी hand
Okay, chikankari ஒர்க்ல full and full mirror work வச்சு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. வாவ், செம்மையா இருக்கு பாத்தீங்களா இது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கிட்ட இருக்கு. அண்ட் இப்போ காமிச்சாங்கல்ல, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர்ல எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலர். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ். இதுலயே வந்து கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. இதுலேயே வந்து கலர் ஆப்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல நம்ம வந்து ஒரு லாங் ஸ்லிப் மாதிரி போட்டோம்னா ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அந்த மிரர் ஒர்க் கலெக்ஷன்ஸ்லேயே எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்க, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. குர்த்திஸ் வெரைட்டிஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நிறைய குர்த்திஸ் வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே நீங்க இங்க பார்த்தீங்கன்னா தெரியும்.
நைட்டிஸ். வாவ், நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல நைட்டி வெரைட்டிஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் அண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் நிறைய இருக்குது. எனக்கு பர்சனலி இங்கே வந்து குர்த்திஸ் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. நைட்டிஸோட ஃபேப்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. நைட்டிஸை பொறுத்தவரை எக்ஸல் சைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இப்போ ட்ரெண்ட் வந்து I think இந்த மிரர் இது அப்படின்னு நினைக்கிறேன். அந்தளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி வந்து ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரெடோட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ட்ரெஸ்ஸஸ்ங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்குன்னு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டு போட்டால் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இது ரொம்ப அழகாக இருக்கு. அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த குர்த்தி செக்ஷன்ஸ் அங்கேருந்து இது வரைக்குமே குர்த்தி செக்ஷன்ஸ் ஓகேவா. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி உங்களுக்கு வந்து சந்தேரி ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தேரி ஃபேப்ரிக்ல இந்த சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரீ தான், பியூர்லி சந்தேரி சில்க். ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ பார்க்கும்போதே தெரியும், ஃப்ளீட் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப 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 கம்ஃபர்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி கிராண்டான ஒரு பல்லு இருக்கிற மாதிரி, அதாவது கலம்கரி பேட்டர்ன் பல்லு இருந்துச்சுன்னா அந்த சாரீஸ் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து லைக் பண்ணி கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுமே உங்ககிட்ட இருக்கு. அண்ட் இங்கே பாருங்களேன், ஜஸ்ட் நான் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் இது. அப்படியே வந்து மேலே ஹேங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சாரீ கலெக்ஷன்ஸ்ல டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்ல சந்தேரி சில்க்ல இருக்கு, லினன் ஃபேப்ரிக்ல இருக்கு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்ல அப்படி கீழே பாருங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்தவரை அதாவது ஆன்லைன்ல கிடைக்கும்ல அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா 3 piece set collections. So அப்படியே சாரீ செக்ஷன் தாண்டி வரீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க இந்த இடத்துல வச்சிருப்பாங்க. ஸோ நெக் பேட்டர்ன் பொறுத்தவரை டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன்ல இருக்கும். ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ நல்ல ஒரு பெரிய ஷால்லையுமே கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
Medium, large, XL, double XL, triple XL, 4XL.
Okay, M சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து 4XL size வரைக்குமே இருக்காம்ப்பா 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல. 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் அக்கோபா மாடல்ல இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஆக்சுவலி வந்து நல்ல ஒரு லாங் மேக்ஸியாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு we neck பேட்டர்னில் கொடுத்து காலர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரியான நெட்டர் டிசைன்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. 3 piece set collections, long maxi collections எல்லாமே இருக்குது. இங்கே ஹேங் பண்ணதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வா, இது வந்து பிளாக் கலரில் மல்டி கலரில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து இந்த கலெக்ஷன்ஸுமே M to even வந்து 4XL size வரைக்குமே உங்ககிட்ட இருக்கு. 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பர்சனலி இந்த இது பாருங்களேன், இது ஆக்சுவலி வந்து co-ord set, right? Co-ord set இது. இந்த ஒயிட் இந்த ஒயிட், அந்த ஆஃப் ஒயிட் வித் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் கொடுத்துருக்காங்களா. இது வந்து குவாட் செட்டு. குவாட் செட் கலெக்ஷன்ஸுமே செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க அது. அண்ட் இது குவாட் செட்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா குவாட் செட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோங்க. குவாட் செட் கலெக்ஷன்ஸில் ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து நம்ம குவாட் செட் பார்த்தோம் இல்லையா? குவாட் செட் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அண்ட் மேலா அப்படிங்கிறனால அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான வெரைட்டிஸ் ஆஃப் வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் வந்து நமக்கு நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது ரொம்ப அழகான ஒரு பெட் ஸ்ப்ரெட். எவ்வளோ பெருசு பாருங்க. நிறைய சைஸஸ்ல வந்து இருக்குங்க. டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல இருக்கு. சிங்கிள் பெட்ல இருந்து ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ், கிங் சைஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல நமக்கு இருக்கு. 2 pillow cover. Okay, எந்த மெத்த விரிப்பு வாங்கினாலும் 2 பில்லோ கவர் வந்துருமாப்பா. அந்த ஆமாம்,
10 by 10 size. 10 by 10. 10 feet by 10.
10 by 10, 10 by 10, 10 by 10 size தான்ப்பா. எவ்வளோ பெருசு இருக்கும். ஏய், நல்ல லாங்காக இருக்குப்பா. வாவ், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏய், Fabric சூப்பராக இருக்கு.
Size 10 by 10.
நல்லா திக்கான ஒரு fabric. Washable, all wash.
All was.
What is this?
Sofa cover.
Sofa cover.
The beds.
Ah
The bed sheet town the 5 bed sheet full stitch near
ah ah
king size.
அதாவது பெட்லேயும் விரிச்சுக்கலாம், இது பொத்திக்கவும் செய்யலாம் போலப்பா. நல்ல திக்கா இருக்கு.
ரெண்டு பக்கம்
ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாமா இது?
ரெண்டு பக்கம்
ஸோ இந்த மாதிரி இந்த சைடு ஒரு டிசைன் இருக்கா, அண்ட் வந்து ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கா. அப்படியே லாங் வியூ பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
2 pillow cover,
2 pillow கவரோட வந்துருதுங்க. ஸோ நீங்க வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்கன்னா ஜமக்காலம்லாம் விரிப்போம்ல, அதுக்கு பதிலாக கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 piece set collections. Wow, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, லைக் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இது.
blanket.
அண்ட் இது வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன்ல த்ரெடோட் வந்து வச்சு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பன் குர்த்திஸ் இது. அண்ட் பர்சனலி இந்த ஒரு கலர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. பார்த்ததுமே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து கோல்டன் சிம்மா போட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடிபோலியா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே சேம் இந்த டிசைன்ஸ் இருக்கும். இது மாதிரி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இது வெஸ்டர்ன், ஓகே, வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ்ங்க அது. இதான் I think ஃப்ரண்ட்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்குப்பா. ஏன் சைஸ்ப்பா? வெஸ்டர்ன் வியருக்கு ஏன் சைஸ்ல இருக்குப்பா? இருங்க வச்சு பார்க்கலாம். ஆமா, என்னோட சைஸு வெஸ்டர்ன் வியர்ல வந்து என்னோட சைஸ்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வெஸ்டர்ன் வியர். அண்ட் அடுத்து பார்க்கறதுமே வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ்ங்க அது. ஏ நல்லா இருக்குப்பா நிஜமா. என்னோட சைஸ் நான் வெஸ்டர்ன் வியர் நான் இது வரைக்கும் எங்கேயுமே வாங்கினதில்ல. பட் இங்கே நல்லா இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ்லேருந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே அங்கே பாருங்க, மேலே பாருங்க, எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
எவ்வளோ அழகழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து மல்மல் ஃபேப்ரிக்ல முதற்கொண்டு உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து லாங் குர்த்திஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கு. அண்ட் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இதுதான். 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்து நல்லா வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளாரல் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பேண்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு சாண்டல் கலர். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இது வந்து 3 piece set collections. Full and full வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி டிசைன். சராரா கலெக்ஷன்ஸ்ங்க இது. உங்களுக்கு வந்து ஆஃப் டாப் மாதிரி கொடுத்துட்டு நமக்கு வந்து பேண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஷால் ஆல்சோ கூட கொடுத்துருக்காங்க. I think இது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் சராரா மாடல் இது. இது வந்து சராரா மாடல்.
Chicken
chicken காரி.
full set.
Malmal fabric பாது. இது வந்து சிக்கன் காரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மல்மல் ஃபேப்ரிக் இது. இது ஹரிஃபா பிராண்ட்பா. ஸோ இவங்களுமே ஹரிஃபா பிராண்ட் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. பட் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கு. இது வந்து மல்மல் ஃபேப்ரிக். மஸ்ட்டாக இங்கே வந்து அதை வாங்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஸோ இந்த ஃபேப்ரிக்கை நீங்கள் வந்து வாங்கலாம். இது வந்து மல்மல் ஃபேப்ரிக். இப்போ நான் வச்சு காமிச்சிருக்கேன்ல, இதை நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அங்கே white and blue colour combination இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு அவுட்லுக்கில் தான் இருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து டெனிம் ஸ்கர்ட், டெனிம் ஸ்கர்ட். இங்கே டிஷர்ட்ஸ் அண்ட் ஷார்ட் டாப்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி டெனிம் ஸ்கர்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நான் மொதல் காமிச்சது வந்து லாங், இது வந்து ஷார்ட். ஓகேவா? லாங் டெனிம் ஸ்கர்ட்டும் இருக்குது அண்ட் ஷார்ட் டெனிம் ஸ்கர்ட்டும் இருக்குது. அப்படியே நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா short tops varieties. So hang பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஷார்ட் டாப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து side open kurtis and 2 piece set collections எல்லாமே இருக்குது.
Kalamkari, Kalamkari,
இது Kalamkari.
Kalamkari. Sleeves inside.
Okay,
Pocket.
Kalamkari பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்லீவ் இருக்குமா? இருக்குமாப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வைஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்படி இங்க பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. இது this one, இது வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். ஸோ நமக்கு வந்து பியூர் ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல டாப்ஸ் அண்ட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
All size 52, M to 52.
M to 52 size வரைக்கும் இருக்காம்ப்பா. ஓகேவா? 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஸோ அப்படி இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை
There also.
Column.
Two piece set கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை அங்கேருந்து இது வரைக்கும் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
This is airline.
A line kurtis சொல்லுவாங்கல்ல, ஸோ இங்கே பாருங்க ஏ லைன் குர்த்திஸ் அந்த இது கூட அவைலபிளாக இருக்கு. இது வந்து நல்லா கொஞ்சம் எனக்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீ சைஸாக எனக்கு தெரியுது.
இல்ல, all size.
S, எனக்கு இது ஃப்ரீ சைஸாக இருக்குது. பட் இது ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கு. இது ரொம்ப அழகாக இருக்கு. அப்படியே வந்து நிறையா இருக்கு. அண்ட் இது என்ன?
இது side open.
Okay, side open kurtis. Rough யூசஸ்க்கெலாம் தாராளம் போட்டுக்கலாம். ஆஃபீஸ் கோயிங் அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா செம்மையாக போட்டுக்கலாம். வாவ், பிளாக் கலரில் பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அது அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ், அதாவது குட்டீஸோட ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். இது குட்டீஸ் போடுவாங்கல்ல அந்த ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இங்கே பாருங்க, இதுவுமே வந்து குட்டீஸ் போடுற ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் அக்கோபா மாடலில். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். எவ்வளோ குட்டி ஸ்கர்ட் பாருங்க, இவ்வளோ குட்டி ஸ்கர்ட் இது. இவ்வளோ குட்டி ஸ்கர்ட்லேருந்து நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் வரைக்குமே ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. அப்படியே மேலே ஸ்கர்ட்ஸ் எல்லாமே ஹேங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ மாடல்ஸில் இருக்குன்னு பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷார்ட் டாப்ஸ்மே இருக்கு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், நம்ம ஸ்கர்ட் பார்த்தோம்ல கிட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த ஸ்கர்ட்க்கு நீங்கள் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு. கிட்ஸுக்கு ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கு. அண்ட் இந்த ஒரு ஸ்கர்ட் Maxi, இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸி கலெக்ஷன்ஸ் இது.
Maxi.
ஸோ இது ஃபேப்ரிக் பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மேக்ஸி கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எதை பாக்குறது எதை விடுறது அப்படின்னு தெரியல. அப்படிங்க வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ரஃப்யூசஸ்க்கு ட்ரெஸ்ஸஸ், டிஷர்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் இது என்ன? அண்ட் இது வந்து கிட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஃப்யூசஸ்க்கு போடுற மாதிரியான ஒரு ஃப்ராக் ஐட்டம்ஸுமே இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பசங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வெரைட்டிஸுமே இருக்கு. பசங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வெரைட்டிஸுமே இருக்கு. கிட்ஸுக்கு போகிற மாதிரியான ரஃப்யூசஸ் பேண்ட்ஸுமே இருக்கு. அப்படிங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரஃப்யூசஸ்க்கு கிட்ஸுக்கு போடுற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே மேலே பாருங்க, night dresses collections, night dresses collections அங்கேருந்து அப்படியே லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் நீங்கள் ஏதாவது டாப்ஸ் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டியாலா பேண்ட் வேணும்னா ஈவன் பட்டியாலா பேண்ட்டுமே உங்ககிட்ட இருக்கு. பட்டியாலா பேண்ட்ல உங்களுக்கு தேவையான நீடட் கலர்ஸ் அத்தனையுமே இருக்கு. இயரிங் கலெக்ஷன்ஸில் எவ்வளோ இயரிங்ஸ், இந்த மாதிரி பேர்ல் வச்ச மாதிரி, ஸ்டோன் வச்ச மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அண்ட் வந்து எனக்கு பர்சனலி இங்கே வந்ததும் பார்த்தது பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட் ஐட்டம்ஸ். பிரேஸ்லெட் ஐட்டம்ஸ் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகழகாக இருக்குது. எல்லாம் ரோஸ் கோல்டில் அண்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் பிளாக் மெட்டலில் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிளாக் மெட்டலாம்ப்பா. இந்த ஜிமுக்காஸ் பாருங்கப்பா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஜிமுக்காஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்லி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் இங்கே பாருங்களேன், எவ்வளோ குட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ குட்டி ஜிமுக்காலேருந்து எவ்வளோ பெரிய ஜிமுக்கா வரைக்கும் இருக்குன்னு. வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஜிமுக்கான்னு சொல்லிட்டு. அதில் உள்ள பெயிண்டிங் எல்லாமே I think hand பெயிண்டிங்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ஓவராலாக பாருங்களேன், ஓவராலாக பார்க்கும்போது தெரியும் ஆன்டிக் ஜுவல்லரிலாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அங்கே எல்லாமே ஹேங் பண்ணியிருப்பாங்க. ஆன்டிக் ஜுவல்லரிஸ் அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கீச்செயின் ஹோல்டர்ஸுங்க. கீச்செயின் ஹோல்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து வாஸ்து குதிரைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி மாற்ற மாதிரி கீச்செயின் ஹோல்டர்ஸ்லேருந்து நிறைய தீம்ஸில் வந்து இவங்க வந்து கீச்செயின் ஹோல்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ராஜஸ்தானி மாடல்ஸில், எலஃபண்ட்ஸில். அண்ட் இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு வீடு இருக்கிற மாதிரி கீச்செயின் ஹோல்டர்ஸில் பார்க்குறதுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தீம்ஸில் வந்து நிறைய கீச்செயின் ஹோல்டர்ஸ். அப்படியே அங்கேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா நான் சொன்னேன்ல உடன் டாய்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, சைக்கிளில் ஃபால்கன் இருக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிஜமாவே ஃபால்கன் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பர்சனலி இது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து உடனில் வந்து நிறையா இருக்குங்க. உடனில் உங்களுக்கு பாருங்க, உடனில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், உடனில் ஏகப்பட்ட டாய்ஸ் அழகா இருக்கு. நம்ம இங்க வந்தோம்னா அப்படியே என்ஜாய் பண்ணலாம். ஸோ உடனில் பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லாமே நமக்கு வந்து ஹேண்ட்மேட் பெயிண்டிங்ஸ் தாங்க. ஹேண்ட்மேட் பெயிண்டிங்ஸ் தான். உடனில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாய்ஸ் தான். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வந்து டாய்ஸ் வந்து இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வந்து பென்ஸ்மே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பென்ஸ்மே இருக்குது. உடனில் டாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உடனில் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வந்து டாய்ஸ் இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அதுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகான ஒரு குட்டி குட்டி ஸ்பூன்ஸுங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து நைட்டி வெரைட்டிஸுமே இருக்கு. அண்ட் வந்து சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL, XXL and XXL சைஸஸ்மே இருக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேப்ரிக் வைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது.
ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நைட்டி வெரைட்டிஸ் எல்லாமே நல்ல ஒரு பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக். நைட்டியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, வெளியிலையும் இருக்குது அண்ட் உள்ளேயுமே நைட்டி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஸ்டோல்ஸ், ஷால் வெரைட்டிஸ். இது எல்லாமே ஷால் வெரைட்டிஸ். வாவ், இங்க இந்த மாதிரி ஷால் வெரைட்டிஸ் தாங்க தேடிட்டு இருந்தேன். இது இங்க இருக்குங்க. இந்த மாதிரி ஷால் வெரைட்டிஸ் தான் நான் தேடிட்டு இருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் வச்சு, வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஷால் வெரைட்டிஸ் தான் தேடிட்டு இருந்தேன். மல்டி கலர் பேட்டர்ன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் வச்சு எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு இங்க பாருங்களேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஷால் வெரைட்டிஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் வச்சு, இது வந்து பாந்தினி பேட்டர்ன்ல. அண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸோட தாங்க இந்த மாதிரியான ஒரு ஷால்ஸ் எல்லாமே வரும். பட் நமக்கு வந்து ஷால் மட்டுமே தனியாவே கொடுத்துருக்காங்க. இதோட லுக் வைஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்ல full and full thread and வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷால் வெரைட்டிஸ் ஓவராலாக நிறைய இருக்கு. அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ராஜஸ்தான் மேலால இருக்கக்கூடிய இவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாமே ஜஸ்ட் நான் ஓவராலாக தான் காமிச்சிருக்கேன். நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.